இரத்தத்தை பற்றிய அறியப்படாத உண்மைகள் கேள்வி பதில்கள். கேள்வி: ஒரு மனிதனின் உடலில் உள்ள மொத்த இரத்தத்தில் எவ்வளவு சதவீதம் உடல் எடையை கொண்டுள்ளது? பதில்: சுமார் ஏழு விழுக்காடு முதல் எட்டு விழுக்காடு வரை. கேள்வி: இரத்த தானத்தின் போது ஒரு முறை எவ்வளவு இரத்தம் எடுக்கப்படுகிறது? பதில்: பொதுவாக முன்னூற்று ஐம்பது மி லி முதல் நாநூற்று ஐம்பது மி லி வரை ஒரு யூனிட். கேள்வி: ஒரு சராசரி மனிதனின் உடலில் உள்ள மொத்த இரத்தம் எத்தனை நிமிடங்களில் ஒரு முழு சுழற்சியை நிறைவு செய்கிறது? பதில்: சுமார் அறுபது வினாடிகள். ஒன்று. கேள்வி: உலகில் மிக அரிதான இரத்த வகை எது? பதில்: ஆர்எச் நால். இது கோல்டன் பிளட் என்றும் அழைக்கப்படுகிறது. கேள்வி: சிலந்திகள் மற்றும் நண்டுகள் போன்ற சில உயிரினங்களின் இரத்தம் ஏன் நீல நிறத்தில் உள்ளது? பதில்: அவற்றின் இரத்தத்தில் இரும்புச்சத்துக்கு பதிலாக தாமிரம் கோப்பர் இருப்பதால் அது ஆக்சிஜனுடன் இணையும்போது நீல நிறமாக மாறுகிறது. கேள்வி: மனித உடலில் ஒவ்வொரு வினாடிக்கும் எத்தனை புதிய இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தியாகின்றன? பதில்: சுமார் இரண்டு புள்ளி நான்கு மில்லியன் இருபத்து நான்கு லட்சம் புதிய இரத்த சிவப்பணுக்கள். கேள்வி: இரத்தத்திற்கு சிவப்பு நிறத்தை அளிக்கும் புரதம் எது? பதில்: ஹீமோகுளோபின் ஹீமோகுளோபின். கேள்வி: உலகில் உள்ள அனைத்து பாலூட்டிகளிலும் இரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்கள் ரெட் பிளட் செல்ஸ் எந்த வடிவத்தில் இருக்கும்? பதில்: இருபுறமும் குழிந்த தட்டு வடிவில் பைகான்கேவ் டிஸ்க் ஷேப். ஆனால் ஒட்டகங்கள் மற்றும் லாமாக்களின் சிவப்பு அணுக்கள் ஓவல் வடிவில் இரு. Thanks for வாட்சிங். Like, comment and share video.